உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் இந்திய Rajya Sabha பாராளுமன்ற கூட்டத்தொடரில் திருச்சி சிவா திமுகவை சார்ந்தவருக்கும் பாஜகவை சார்ந்த l murugan அவர்களுக்குமான ஒரு விவாதத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம உரையாடவிருக்கிறோம். அப்படி என்னங்க விவாதம், அது என்ன என்ன போயிருக்கு அதுல அப்படின்னா, அந்த விவாதத்தை தலைமை நின்று நடத்தியவர் இந்திய திருநாட்டின் துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஐயா திரு CP Radhakrishnan அவர்கள். ஆமா, CPR என்றால் இந்த கோயம்புத்தூர் பகுதியில ஒரு முறை நின்று MP ஆனாரு. அதன் பிறகு இந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்த ஒரு தாராபுரம் பகுதியை சார்ந்த இனப்பற்றாளரும் கூட, அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அவர் இப்போது இந்திய திருநாட்டின் துணை ஜனாதிபதியாக வந்திருப்பது என்பது இந்த அரசியல் கொள்கைகளை எல்லாம் தாண்டி இனப்பற்றோடு இந்த மண்ணில் பிறந்து உழைத்து வாழும் இந்த இனக்குழுவை சார்ந்த ஒருவர் இவ்வளவு பெரிய பதவியை அலங்கரித்து பார்த்திருப்பது நமக்கு உளமாட மகிழ்ச்சி தான். திருச்சி சிவா அவர்கள் பேசும்போது இந்த தமிழக பகுதிகளில் இத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகள் இருந்தார்கள், அதிலும் theeran சின்னமலை என்பவர் CPR Radhakrishnan அவருடைய பகுதியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அவருக்கான அங்கீகாரம் இல்லை. அதை CBSE பாட நூட்கள்ல உலகம் பூரா, இந்தியா பூரா, மற்ற மாநிலங்களும் அதை பற்றி படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருப்பார். அது அப்ப அதற்கு எதிர்வினையாற்றின CP Radhakrishnan அவர்கள் வந்து, அப்படி சொல்லாதீங்க, அவர் என் பகுதிக்கு மட்டுமில்ல இந்த மொத்த நாட்டுக்குமாக போராடியவர் theeran சின்னமலை அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். ரைட். இதுல என்ன பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப அதுக்கான எதிர்வாதம் கொடுக்கும் போது இவரே அதை கண்டினியூ பண்றார் திருச்சி சிவா அவர்களே. பொல்லான் என்பவர் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி, பொல்லான் என்பவருக்கு சிலை வைத்து தமிழக அரசு அப்படின்னு சொல்லும் போது அங்கிருந்து l murugan வந்து இல்ல அவர் செருப்பு தைக்கும் நபர்னு சொல்லக்கூடாது, ஒரு கமாண்டோன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு திருச்சி சிவாவுடைய ரிப்ளையா, கமாண்டோ தான், ஆனா அந்த கமாண்டோன்னு நானும் சொல்றேன், ஆனா அந்த கமாண்டோ தீரன் சின்னமலைக்கு உண்மையாக இருந்து செருப்பை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த ஒரு நுட்பத்தை தெரிந்தவராக இருந்தார் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருந்தார். இதைத்தான் நாமளும் சொல்லிட்டு இருந்தோம், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதுக்கு பலருக்கு வருத்தமும் இருந்தது. இன்னைக்கு திமுக கூட்டணியில பயணிக்கக்கூடிய அந்த திரு பொல்லான் அவர்களை கொண்டாடக்கூடிய குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த கட்சியின் தலைவர்களும் ஒன்ன மட்டும் புரிஞ்சுக்கோங்க, வரலாறுங்கிறது வரலாறு தான், அதை நீங்களோ நானோ யாரும் மாத்தி விட முடியாது. உடனே கமெண்ட் செக்ஷன்ல வந்து தீரன் சின்னமலையே வந்துட்டு நீ என்ன ஆதாரம் சொல்லுவ, சவுத் இந்தியன் ரிபிலியன்கிற புத்தகத்தை மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்கள் எழுதிய சவுத் இந்தியன் ரிபிலியன்கிற புத்தகத்தில் சின்னா கவுண்டரும் அவருடைய படைகளும் சங்ககிரி கோட்டைக்கும் மலபார் சீமைக்கும் நாம் செல்வதற்கு பெரும் தடைக்கல்லாக இருக்கிறது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் முடிஞ்சா பாருங்க. அன்றைய காலகட்டங்களில் ஆங்கிலேயர்கள் போட்ட ஜியோ, பாளையக்காரர்கள் யாரும் அவர்களுடைய பண்ணையங்களில் ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பது. காளிங்கராயர் வம்சாவளியாக சமத்தூர் ஜமீனுடைய கைப்பத்து, கைப்பத்துனா என்னன்னாவது தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி கைப்பத்து அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க? தீரன் சின்னா கவுண்டருடைய தம்பியான தம்பா கவுண்டரும் அவருடைய படைகளும் வந்து நாங்க ஆங்கிலேயர்களுக்கு துணையாக நின்றதால் எங்கள் முன்னோர்களை வெட்டி சாய்த்தார்கள் அப்படிங்கிற வரலாற்றையும் பதிவு செய்திருக்கிறார்கள் கைப்பத்தில். இதெல்லாம் வரலாறு குறிப்பிட்ட இந்த தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்களாக இன்றும் எஞ்சி நிற்கக்கூடிய விடயங்கள். இதை மட்டும் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல இருந்து நாங்க ஆணித்தனமா சொல்லணும்னு நினைக்கிறோம். பொல்லான் என்பவரை யாரும் குறைத்து மதிப்பிடுவதற்காக கூட இல்லை இந்த காணொலி. அவரின் பெயரை வச்சுக்கிட்டு அரசியல் லாபத்துக்காக சில சில்லற நாய்ங்க தொடர்ந்து குறிப்பிட்ட பகுதிகளில் பிரச்சனை செய்துகிட்டே இருக்கிறான். அதுதான் பிரச்சனையா நாங்க சொல்றோம். அந்த சமூகம் நாங்க போற்றி மதிக்க வேண்டிய சமூகம். அந்த சமூகத்தின் மீது என்றென்றும் மரியாதை உண்டு, அதில் எல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லை. தீரன் சின்னமலையோடு இன்னும் 1000 தளபதிகள் இருந்ததாக கூட சொல்லட்டும், நாங்க அதை வரவேற்கிறோம். அதே சவுத் இந்தியன் ரிபிலியன்கிற புத்தகத்தில் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களோடு பல பாளையக்காரர்களும் ஒன்று சேர்ந்து எதிர்த்ததற்கான சான்றுகள் இருக்கு. பரமத்தி அப்புச்சி கவுண்டர் என்பவர் அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தியதற்கான சான்றுகளும் உண்டு. இப்பவும் நீங்க போய் ஆன்லைன்ல சவுத் இந்தியன் ரிபிலியன்கிற புத்தகத்தை தேடி அது சம்பந்தமா தனியா ஒரு காணொலியை கூட முன்னாடி வெளியிட்டு இருந்தோம், நீங்க பார்க்கலாம். சோ திருச்சி சிவா அதுக்கு தெளிவா சொல்றாரு, come to the point. L Murugan அவர் பேசும்போது, தம்பி வரலாற்றை படித்தவன் நான், உட்காரு அப்படிங்கிறாரு. உடனே எதிர் திசையில எல் முருகனுடைய கொள்கையே ஆகாதுன்னு சொல்லக்கூடியவங்க கூட அந்த சமூகத்தை சார்ந்தவரை நீ எப்படி உட்காருன்னு சொல்லலாம் அப்படிங்கிற அடிப்படையில பேசுறாங்க. நம் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலரும் அவன் இவன் என்று தீரன் சின்னமலையை குறிப்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது வரலாற்று வீரர்களை குறிப்பிடும் போது அவர்களுடைய வீரத்தின் வெளிப்பாடாக அந்த வீரத்தோடு கலந்து பேசும்போது அப்படி சொல்லியிருப்பாங்களே தவிர திரு சிவா அப்படி பேசுவார் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒருவேளை அப்படி மரியாதை இல்லாத தோரணையோடு பேசியிருந்தால் அவர் பேசும் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா அவருக்கும் நல்லது. திரு l murugan அவர்களும் சொல்ல வந்த விஷயம் அதுதான். தீரன் சின்னமலையோடு ஒரு இணைந்த ஒரு தளபதியாகவே பொல்லான் இருந்தார்னு. ஆனா அந்த தளபதி போர்க்களத்துக்கு சென்று போர் புரிந்தாரா என்ற ஆவணங்கள் இல்லை, எந்த எழுத்தாளர்களும் குறிப்பில்லை. சுபேதார் வேலப்ப கவுண்டர் அவர்கள் கொடுக்கும் செய்திகளை செருப்புக்குள் வைத்து நுட்பமாக கொண்டு வந்து தீரன் சின்னமலையிடம் கொடுத்ததில் அவருடைய பங்களிப்பு என்பது இன்றியமையாதது. இப்படித்தான் வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதியிருக்கிறாங்க. சோ இதை வந்து நம்ம மறுத்துவிடவே முடியாது. தீரன் சின்னமலையும் அவருடைய சகோதரர்களும் இந்த நாட்டுக்காகவும் மண்ணுக்காகவும் செய்த தியாகம் மறுத்துவிட முடியாத, மறந்து விட முடியாத ஒன்று. அதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவதற்கு பொல்லான் என்ற உண்மையான விசுவாசியை மக்கள் கொண்டாடினால் அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். பொல்லானை நினைப்பவர்கள் தீரன் சின்னமலை கவுண்டருடைய வீரத்தையும் தியாகத்தையும் அவர் சகோதரர்கள் செய்த மிகப்பெரிய சரித்திரத்தையும் அன்றைய காலகட்டங்களில் பாளையக்காரர்கள் எல்லாம் அடிபணிந்து கிடந்த போது ஒரு சில பாளையக்காரர்களான மொண்டி சிலம்ப கவுண்டர், வாரணவாசி கவுண்டர் போன்றவர்கள் எல்லாம் தீரன் சின்னமலையோடு இணைந்து இப்படியான ஒரு மிகப்பெரிய புரட்சியை இந்த Kongu பகுதியில் வித்திட்டிருக்கிறார்களே. ஆனால் அது அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து அன்போடு ஒரு வீரத்தின் வெளிப்பாடாய் நாங்கள் யாருக்கும் அடிபணியும் இனக்குழு அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டும் செய்தியாகவே இந்த மண்ணில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் எடுத்துரைக்க விரும்புகிறோம். நாம் முன்னோர்களுடைய பெருமை பேசுறதோ இல்ல அதை பத்தி பேசுறதோ நம்மளுடைய பாத்தியா நாங்கெல்லாம் அப்படி அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு இல்லை. அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அனைவரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. யதார்த்தத்தோடு படிப்பறிவை நோக்கி நாம் சிந்தித்து படிப்பறிவின் அவசியத்தை உணர்ந்து படிப்பறிவின் தாகத்தை மற்றும் என்றும் அழிய விடாமல் பார்த்துக் கொள்வோம். பின்வருமாறு அந்த காணொலியை இணைத்திருக்கிறோம்.
theeran Chinnamalai உங்களுக்கு தெரியாது, உங்கள் பகுதியை சார்ந்த மாபெரும் வீரன் theeran Chinnamalai. அவன் சிறையிலே கைதாகி இருக்கிற போது,
என் பகுதியை சார்ந்தவர் அல்ல, நம்ம பகுதியை சார்ந்தவர், இந்திய தேசத்தை சேர்ந்தவர்.
நீங்கள் வாழ்ந்த பகுதி, வாழுகின்ற பகுதி, நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம்.
இந்தியாவில் எல்லாரும் தான் வாழ்றோம். அதுக்காக அந்த பகுதி மட்டும்தான் சொந்தம் கொண்டாடணுங்கிறது தான் தவறு.
நீங்கள் இந்தியாவுக்கே சொந்தம், உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்லுகிறேன். எல்லோரும் தான் கொண்டாடுகிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொண்டாடுகிறோம். என் ஆதங்கம் அதுதான், என் அக்கறையும் கவலையும் அதுதான். தீரன் சின்னமலையை நீங்கள் அறிவீர்கள், நான் அறிவேன், தமிழ்நாடு அறியும், டெல்லி அறியுமா, பாட்னா அறியுமா, அலகாபாத் அறியுமா? அறிய வேண்டும். அந்த தீரன் சின்னமலை சிறையில் இருந்தபோது அவனுக்கு செருப்பு தைத்து கொடுத்த பொல்லான் என்பவன் அவன் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதற்கான யோசனையை செருப்புக்குள்ளே வைத்து அவருக்கு அனுப்பி அதன் மூலமாக தீரன் சின்னமலை ஐயோ நான் சொல்ற கேளுங்க தம்பி,
சொல்லாதீங்க சரி. இங்க பாருங்க, நீங்க தப்பான வரலாறு நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க சார். தலைவர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கோம். அவர் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவருடைய பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து தப்பு தப்பான தகவல் சொல்லிட்டு இருக்கார். 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார் சார்?
தப்புனா திருத்துங்க, தப்புனா திருத்துங்க.
சென்ட்ரல்ல 20 வருஷம் ஆட்சியில இருந்தது யார்? திமுக ஆட்சியில இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. நீங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப யார் பண்ணிருக்கணும்? நீங்க கொண்டு வந்திருக்கணும். இங்க வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருந்தது.
Minister, minister, you please.
ஆனா அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிச்சதீங்க சார். தட்டி கழிச்சுட்டு இப்ப Kashi Tamil சங்கம் நடத்துறது யாரு?
Minister, please. No, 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 nothing will go on record.
காசி Tamil சங்கம் பாரதியாருக்கு காசியில Tamil சங்கம் கொடுத்து Hindu Banaras யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு சிறப்பான இருக்கை அமைத்து கொடுத்தது யாரு?
No, no, nothing will go on record. What is No, nothing. What he is shouting will not go on record.
தமிழக பிரதமர் திரு Narendra Modiji அவர்கள்.
He is very irrespectively, you have no right to, you have no right to irrespect somebody.
ஆசாதி கா Amrut மகா உற்சவம் கொண்டாடணும். 75வது ஆண்டு கொண்டாடும் பொழுது அங்க வந்து 3 பேரை நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதே Pulithevan அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையும் நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டாடினார்கள்.
Bite here, please,
அவர் தப்பு தப்பான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
bite here, please, bite here.
All by the
ராணி அப்பாக்காவை பத்தி சொன்னாங்க. ராணி அப்பாக்காவை வந்து 75வது ஆண்டு சுதந்திரம் ஆண்டுல நாம் கொண்டாடினோம். 75 ஆசாதிக்கு அமிர்த் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது நாம் கொண்டாடினோம். ஆனால் அவங்க வந்து 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க.
Mr. Chairman, Mr.
அது பிறகு Congress கூட தான் கூட்டணியில் இப்ப இருக்கிறாங்க.
Chairman,
அப்ப ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
Mr. Chairman, this is my time.
Honorable Minister, please you take your seat, please.
I'm not yielding. When you said that the Home Minister is not yielding to the LOP, I'm not yielding.
Yes, you continue.
How can you allow him to speak?
So, okay. You please continue.
I don't understand, sir.
You please continue.
You allowed him to speak and everything has gone on record.
No, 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 no running commentary.
See,
No running commentary, please, please.
listen, listen.
No running commentary, please. You please take your seat.
You don't know, don't argue with me, Mr. Murugan. Don't argue with me.
Honorable Minister, you please take it.
You cannot win an argument with me. Please sit down. Please sit down.
No, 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 no. Nothing will go on record. All these unparliamentary words will not go on record. And please, Thiru Siva avargal, you continue, please.
Mr. Chairman, the rule should apply to both sides. Kindly, please, I submit to you. Rules should apply to both sides. When they spoke, you said that when the leader of opposition himself interrupted, intervened, you said, no, he's not yielding.
I have said the same thing when he was, I have said the same thing when they were interfering, I have said the same thing.
And now, sir,
When you are deviating from the subject, then what I have to do?
what is he doing? What is he doing? Have I ever spoken out of the subject?
No, no. He was not speaking out of the subject.
Have I spoken ever unparliamentary?
He is within the subject.
He is making a try to take a political mileage.
As long as he was in the subject, I allowed him.
You cannot. You cannot. தப்பு தப்பா பேசுறாருங்கிறாரு. என்னங்க நியாயம்? நான் என்ன தப்பு தப்பா பேசுறேன்? தம்பி உட்காருங்க. ஐயா அமைச்சர் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
No, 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 no.
உங்களை தெரியும், எனக்கு தான் போகணும்.
No.
ஏன்னா தம்பியும் அதான் பேச. ஐயா கொஞ்சம் உட்காருங்க.
Please.
போரில் பல தந்திரங்கள் உண்டு, செய்திகள் அனுப்புவதில் பல முறைகள் உண்டு. புறாவின் மூலமாக அனுப்புவார்கள், தூதுவனின் மூலமாக அனுப்புவார்கள், உணவுக்குள்ளே ஏதாவது வைத்து அனுப்புவார்கள். அந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். எங்களுக்கு தெரியும் பைக்குள்ளே எப்படி ஒரு மருத்துவர் சீட்டோடு கொண்டு போய் அடுத்தவர் கொடுத்து வருவார் என்றெல்லாம் தெரியும். நாங்களும் சிறையில் நீண்ட காலம் ஒரு வருட காலம் இருந்தவன் தான். அது மாதிரி ஒரு தந்திரமாக எல்லாம் தடை செய்யப்பட்ட காலத்தில் தீரன் சின்னமலைக்கு ரகசிய குறிப்புகளை அனுப்புவதற்கு வழி இல்லாமல் செருப்புக்குள்ளே வைத்து அனுப்பிய ஒரு கமாண்டோ தான் மிஸ்டர் பொல்லான். நான் குறைத்து சொல்லவே இல்லை. He is a commando, but his brain and technology was different. His brain and technology was totally different. Dheeran Chinnamalai தப்பிக்க வேண்டும், அதற்காக ஒரு செய்தி அனுப்புகிறார். எப்படி அனுப்பினால் போய் சேரும் என்கிற போது செருப்புக்குள்ளே வைத்து அனுப்புகிறார். அவ்வளவுதான். ஏன் நீங்க அதை போய் தப்பா எடுத்துக்கிறீங்க?
You continue, you continue.
நீங்க அதை கண்டுகளிச்சிருப்பீங்கன்னு நம்புறோம். தொடர்ந்து the voice of Kongunadu YouTube சேனலோடு இணைந்திருங்கள்.
இந்த சமூகத்துக்குள் பிரிவினையை ஏற்படுத்தும், கலக்கத்தை ஏற்படுத்தும் சில காலி பசங்களை எல்லாம் தூர தள்ளிட்டு அன்பே அனைத்தையும் வெல்லும், படிப்பறிவே நமக்கான தெளிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த Kongu பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உங்களுக்காக கொண்டு வந்து தருவது voice of Kongunadu YouTube சேனலுடைய கடமை என்று மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள்.